Hello friends, welcome back KP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் மேச ராசிக்கு பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் தமிழ் மாதத்தில் இப்போ 4 மாதமானது நடந்துட்டுருக்கு. 4 மாதம் இப்போ கம்ப்ளீட் ஆகி 5வது மாதமானது பிறக்க இருக்கு. 5வது மாதம் என்னைக்கு பிறக்குதுன்னா ஆகஸ்டுடைய 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறக்குது. அன்னைக்கு சூரியன் கடகராசிலிருந்து விலகி அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு வரப்போறாரு. அன்னைக்கு தமிழ் மாதமானது 5வது மாதம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய 5வது மாதம் ஆவணி மாதம். ஆவணி மாதத்துடைய சிறப்புகளையும் ஆவணி மாதம் கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன பலன்கள் நான் சொல்கிறேங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு ஆங்கில மாதங்கிறது ஆகஸ்டில் ஆவணி வந்து இப்போ வரப்போதில்ல. இந்த ஆவணி மாதத்துக்குன்னு சிறப்புகள் வந்து இருக்குல்ல, இந்த ஆவணி மாதத்துக்கான சிறப்புகளை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல ஆவணி மாத விரத நாட்களும் சிறப்புகளும் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலனை ஆவணி மாதம் பெறுவீங்கிறத பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அம்மன் வழிபாட்டுக்குரிய ஆடி மாதம் நிறைவடைவதற்கு இன்னும் சில நாட்கள் இருக்குது. அது நிறைவடைந்து அடுத்து ஆவணி மாதம் துவங்க இருக்கு. இது முழுமுதற் கடவுளான விநாயகரையும் காக்கும் கடவுளான திருமாலையும் உலகிற்கே தந்தையாக விளங்கக்கூடிய சிவனையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். ஆக்சுவலி விநாயகரும் கிருஷ்ணரும் அவதரித்த மாதம் என்பதால் இந்த மாதத்தில் விசேஷ நாட்கள் அதிகம். பொதுவாக ஆவணி மாதத்தில் வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை எப்படி இருக்கும் என்பதை கணிக்கக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்களுடைய இருக்குது. அதனால் ஆவணி மாதத்தில் காலநிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் இருக்குது. ஆக்சுவலி நம்மளுடைய தமிழ் நாட்காட்டில் 5வது மாதமாக வருவது ஆடி மாதம், சாரி ஆவணி மாதம். இது தமிழ் சந்திர மாதம் என்று குறிப்பிடப்படும். சூரிய பகவான் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில் பயணிக்க துவங்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம். முழுமுதற் கடவுளான விநாயகர் திருமாலின் மிக சிறப்பான அவதாரங்களான கண்ணன், வாமனர் அவதாரங்கள் அவதரித்தது இந்த ஆவணி என்பதால் இதில் வந்து அற்புதங்கள் நிறைந்த ஆவணி மாதம் என்று போற்றப்படுது.
ஆவணி மாதமானது ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாகவும் சிங்க மாதம் என்றும் மாதங்களில் அரசன் என்று சிறப்போடு அழைக்கப்படுது. கேரளாவில் ஆவணி மாதமே ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. இந்த ஆவணி மாதத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், ஆவணி ஞாயிறு, புத்திரத ஏகாதசி, காமிகா ஏகாதசி இந்த மாதிரி ஏகாதசிகள் கடைபிடிக்கப்படுது. இந்த மாதிரி கடைபிடிக்கப்படக்கூடிய விரதங்கள் பற்றி கண்டிப்பாக நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை பற்றிய தாள்களை ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் கொண்டாடப்படுது. இந்த தினம் விநாயகருக்கு சக்கரை பொங்கல், மோதகம், அவுள் பொறி, சுண்டல், விளாம்பழம், கொழுக்கட்டை, அப்பம் ஆகியவை நெய்வேத்தியமாக படைத்து அருகம்புல், வெள்ளருக்கு, செம்பருத்தி ஆகியவை படைத்து வழிபடுவது சிறப்பு. சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்க விநாயகர் சதுர்த்தியில் தூங்குவது நல்லது. சதுர்த்தி விரதம் கடைபிடிப்பதால் செல்வ செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, குழந்தை பெரு, தொழில் வளம், உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே பெருகும். ஸோ சதுர்த்திங்கிறது சாதாரண நாள் கிடையாது. அப்புறம் மகா சங்கடகர சதுர்த்தி. ஆவணி மாதம் தேய்பிறை சதுர்த்தியில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ஆவணியில் மகா சங்கடகர சதுர்த்தி என அழைக்கப்படுது. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் ஆவணி மாதம் மகா சங்கடகர சதுர்த்தியில் துவங்கணும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் போது பகல் முழுவதும் உண்ணாம மாலை வேளையில் விநாயகர் வழிபாடும் சந்திர தரிசனமும் செய்யணும். அதன் பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டின் போது விநாயகர் பெருமானின் 32 வடிவங்களில் ஒன்றான சங்கடநாதன கணபதி வடிவத்தை வணங்க வேண்டும். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அனைத்து துன்பங்களையும் நீக்கி சௌபாக்கிய வாழ்வு தரக்கூடியது. அதனால் மகா சங்கடகர சதுர்த்தி விரதத்தை ஆவணியில் கடைபிடிக்கணும். அப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி. இறைவனை குழந்தையாக பருவமாக பாவித்து வழிபடுவதில் முதலிடம் கிருஷ்ணனுக்கு தான். திருமால் கண்ணனாக அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியோடு வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாளில் தான். இந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கண்ணனுக்கு பிரியமான பால், வெண்ணெய், இனிப்பு சீடை, முறுக்கு, அதிரசம், அவுள், சீடை, தட்டை, தேன் குழல் இந்த மாதிரி இனிப்பு வகைகளும் பழங்களும் படைத்து வழிபாடு செய்யணும். சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு வீடுகளில் கண்ணன் பாதம் அறைந்து கண்ணனை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கம் இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்புறம் ஆவணியில் மெயின் பண்டிகை ஓணம். ஆவணி மாத பௌர்ணமியொட்டி வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கேரளாவிலையும் தென் தமிழகத்திலையும் மலையாள மொழி பேசக்கூடிய மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. அத்திப்பூ கோலம், ஓண விருந்து ஆகியன இந்த பண்டிகையின் சிறப்பம்சம். ஆவணி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் துவங்கி திருவோண நட்சத்திரம் வரை மொத்தம் 10 நாட்கள் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். இது கேரளாவின் அறுவடை திருநாள், கேரள தீபாவளி, கேரள புத்தாண்டு என பல பெயர்களில் சிறப்பித்து அழைக்கப்படுது. ஓண பண்டிகையின் போது கசப்பு சுவை தவிர மற்ற சுவைகளில் 64 வகை உணவு தயார் செய்து ஓண விருந்தளிப்பது சிறப்பு.
அதாவது கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய சுவையை தவிர, அதாவது கசப்பை தான் கருப்புன்னு சொல்கிறேன், அந்த சுவை தவிர மற்ற சுவைகளில் உணவு வந்து படைக்கப்படும். இந்த மாதிரி பல சிறப்புகள் வந்து ஆவணி மாதம் கொண்டிருக்கு. இப்படி பல சிறப்புகளை கொண்ட ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்பேற்பட்ட ஆவணி மாதத்தில் ஏழரை சனியினால் மேச ராசிக்காரங்களுக்கு ஏற்றம் வருமா, சூரிய பகவானுடைய அருளால் அதிர்ஷ்டம் கொட்டுமா அப்படிங்கிறத வந்து ஆவணி மாத பலனில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆவணி மாத பலனில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்க போகுது. 2025 ஆண்டின் ஆவணி மாதத்திற்கான பலன்கள், பரிகாரங்கள், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்பது குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் எல்லாத்தையும் சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆவணி மாதம் பிறக்க போகுது. ஆக்சுவலி சூரியனுடைய இயக்கத்தை வைத்து தமிழ் மாதங்கள் ஆரம்பமாகிறது. அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்க போறாரு. இது விசேஷமான அமைப்பாகும். குரு மிதுனத்திலையும் சனி மீனத்திலையும் சுக்கிரன் புதன் இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலையும் மாறி இருக்க போகுது. கண்ணில செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலையாகும். புதனில் குருவும் செவ்வாயும் வந்து இருப்பாங்க. கடகத்தில் சூரிய புதன் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பாகும். கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவ குரு பார்ப்பது நல்ல மாற்றங்களை தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறந்ததும் மேச ராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இந்த ஆவணி மாதம் முழுவதும் இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 6வது இடத்துல இருப்பது கடன், நோய், வம்பு வழக்கு, அசிங்க போன்றவற்றை தவிர்க்கக்கூடிய நிலை ஏற்படும். நீண்ட நாட்களாக கடனில் சிக்கி பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அந்த நிலை மாறும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். நீண்ட நாட்களாக கடனில் சிக்கி தவிப்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் கடனை தீர்ப்பதற்கான யோகம் உண்டாகும். கடனை தீர்ப்பதற்கான சிந்தனைகள் உருவாகும். அது தொடர்பான முயற்சிகள் அனைத்து வெற்றி தரும். 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நாள்பட்ட நோய்கள் தீர்ந்து யோகம் உண்டாகும். அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இருக்கும். 5வது இடத்துக்கு அதிபதியான சூரியன் 5வது இடத்துல வலுவாக இருக்கிறாரு. இது இளைஞர்களுக்கு உயர்ந்த சிந்தனைகளை உண்டாக்கும். எதிர்கால அமைப்பில் எந்த நிலையில் இருக்க வேண்டும், என்ன வேலை செய்ய வேண்டும், என்ன தொழில் செய்ய வேண்டும் என்பது போன்ற அனைத்து லட்சியங்களும் செயல்படக்கூடிய நல்ல மாதமாக இருக்கும். வயதிற்கு ஏற்றாற் போல் அனைத்து விதமான நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். பாக்கியாதிபதி பாக்கியத்தை பார்க்கிறாரு. அதனால் கடந்த காலங்களில் பாக்கியங்கள் எதுவும் கிடைக்காதவர்களுக்கு நிறைவான நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். ஸோ அற்புதமான மாற்றம் உண்டாகும்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை.
பொதுவாக 3, 4, 5, 6 இடங்களில் நல்ல நிலைமைகளில் கிரகங்கள் இருப்பது உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஏழரை சனியால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. நிறையான பணவரவுகள் உண்டாகும். விரைய சனியாக இருப்பதால் நல்ல செலவுகள் செய்தலும் அதற்கேற்ற வருமானங்களும் உங்களுக்கு இந்த ஆவணியில் கிடைக்கும். வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஐந்தாவது அதிபதியான சூரியன் மாதம் முழுவதும் ஐந்தாவது இடத்துல இருப்பது அற்புதமான யோகத்தை கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் ஆறாவது இடத்துல இருப்பது எதிர்ப்புகள் அனைத்து விலக செய்யும். வேலை மாற்றத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை மாற்றம் உண்டாகும். வேலை இழப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல வேலை அமைப்பு ஏற்படும். இந்த மாதிரி நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இதுதாங்க உங்களுக்கு ஆவணி மாத பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மெயினாக ஆவணி மாதத்துடைய சிறப்புகளும் ஆவணி மாத பலன்களும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.